ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Thilagam 2026. மூணு முக்கியமான விஷயம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே ரொம்பவே சாரி. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் அவுட் சோர்ஸ் வந்து யூனிட் 5க்கு டோட்டலாக ஒரு 95% வந்து நான் நோட்ஸ் எடுத்துட்டேன். அந்த நோட்ஸ் எடுக்கிற ஒர்க் பார்த்துட்டு இருந்ததுனால தான் சரி உங்களுக்கு வீடியோ வந்து கட் ஆகாமல் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மேம் ஒருத்தரை வச்சு நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் கொடுக்க சொல்லியிருந்தேன். அது வந்து நிறைய பேர் வந்து எனக்கு புரியவே இல்லை, நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே, உங்களுடைய கன்வீனியன்ட் என்னமோ அதைப்படி தான் நான் கொடுக்க முடியும், சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ கிளாஸ் 1 கிளாஸ் 2ல் பார்ட் 1 2 3 4 வீடியோ வரைக்கும் நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? யூனிட் 5 ரைடில். அதே மாதிரி கிளாஸ் 2ல் பார்ட் 4 வரைக்கும் தான், ஓகேங்களா? கிளாஸ் 3 வீடியோ வந்து மேம் கொடுத்துருப்பாங்க. கிளாஸ் 4க்கும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கிளாஸ் வீடியோலாம் எனக்கு வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. நோட்ஸ் வந்து நான் எழுதி கொடுத்தது தான், சரிங்களா? சென்ட் பண்ணிட்டாங்க. பட் எல்லாருமே வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணவே இல்லை, ஓகேங்களா? அப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஓகே, இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்கட்டும், சரிங்களா? கிளாஸ் 1 கிளாஸ் 2ல் பார்ட் 1 2 3 4 வீடியோ வரைக்கும் எல்லாமே நல்ல தரவாக வீடியோ பார்த்துருப்பீங்க, நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. இல்லை நான் ஃப்ரெஷர் அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த நோட்ஸ் எடுத்தவங்கள என்ன பண்ணுங்கள், அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ கொடுப்பேன். இன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் ஆயிரும். இனி வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக டெய்லியும் அந்த அந்த பிளான் படி வந்துகிட்டே இருக்கும். இனி எந்த மிஸ்டேக்கும் வராது. எனக்கு ஒய்ஃபை ப்ராப்ளம் இருந்துச்சு, அதையும் நான் சரி பண்ணிட்டேன். ரீகால் ரிவைஸ் வீடியோ ஒன்று கொடுப்பேன். கிளாஸ் 1 2 3 4 வரைக்கும், சாரி கிளாஸ் 1 2ல் பார்ட் 1 2 3 4 வரைக்கும் நம்ம என்னெல்லாம் படித்தோம் அப்படின்னு ஒரு ரிவைஸ் வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் 3 வீடியோ வரும். அடுத்தது கிளாஸ் 4 வீடியோ வரும். அந்த மேம் கொடுத்த வீடியோ வந்து நான் எழுதவே இல்லை, நோட்ஸ் எடுக்கவே இல்லை, நான் வந்து அதை பார்க்கல அப்படிங்கிறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பார்க்காட்டி பரவாயில்லை. நானே மறுபடியும் அந்த கிளாஸ் 3 வீடியோ கிளாஸ் 4 வீடியோ எல்லாமே நான் எடுத்து கொடுத்துட்றேன், சரிங்களா? ஓகே, இன்னை வந்து எப்படி கிளாஸ் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு ஆஸ் யூஷுவல் எங்கே விட்டுருக்கோமோ அங்கேருந்து கண்டினியூ பண்ணிவிடுவேன். ஓகே, ஜிஎஸ் அதே மாதிரி மேக்ஸுக்கும் வந்து இந்த 2 நாளாக வீடியோ கொடுக்காதது அப்படியே கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். ஜிஎஸ்க்கு யூனிட் 5 ரைடுக்கு கிளாஸ் 1 கிளாஸ் 2ல் பார்ட் 1 2 3 4 வரைக்கும் ஒரு ரிவைஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் 3 வீடியோ கிளாஸ் 4 அந்த மாதிரி அப்படியே கண்டினியூவாக நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். டெய்லியும் வந்து உங்களுக்கு யூனிட் 5 வீடியோவும் இருக்கும், அதே மாதிரி மேக்ஸ் வீடியோவும் இருக்கும், தமிழ் வீடியோவும் இருக்கும். இப்போ நான் சொன்ன ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் இப்போ வரைக்கும் நான் புக்கை எடுக்கவே இல்லை, என்னால் இப்போ படித்தா பாஸ் பண்ண முடியுமா, இப்போ தான் நான் உங்களோட யூனிட் 5 ரைடுனா என்னென்னு நான் பார்க்குறேன், இப்போ தான் உங்களோட கிளாஸஸை நான் பார்க்குறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே வந்து சொல்லியிருக்கீங்க.
அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், பிப்ரவரி 1 ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறமா வந்து நம்ம இதுக்கு இனிமேல் சான்ஸுங்கிறது கிடைக்காது, இதுதான் லாஸ்ட் சான்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். பட் இது வந்து உங்களுக்காகவே ஏற்படுத்தின ஒரு சான்ஸ் மாதிரி தான் இது உங்களுக்கு. ஓகேங்களா? என்ன அப்படின்னா, ஏன்னா நான் யூனிட் 5 ரைடை ஒரு ரிவைஸ் மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் கிளாஸ் அப்படியே கண்டினியூவாக கொடுக்க போகிறேன். இப்போ நான் ஃப்ரெஷர், நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பிப்ரவரி மந்த்து பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மந்த்லி ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். Study plan, February month study plan அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதில் பிப்ரவரி 1ஆம் தேதி என்ன போர்ஷன் அப்படிங்கிறத பார்க்குறீங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிப்ரவரி அந்த அதுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே உள்ளே இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கும், பிரித்தெழுதுக இருக்கும். பிப்ரவரி 1 அதை வேணால் நான் காமிக்கிறேன் ஒரே நிமிஷம். நானே இப்போது கொஞ்சம் நிறைய உங்களுக்காக நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நிறையா வந்து மொபைல் வைக்கிற ஸ்டாண்டு, டேப்லெட்டு அந்த மாதிரி நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கனால ஸ்டாண்டில் மாட்டி வச்சுட்டேன் போனேன். இப்போ வந்து நான் கையில் பிடிச்சிட்டு நிறைய பேர் எனக்கு ஒரு நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் கையில் பிடிச்சிட்டு சிரமப்படாதீங்க, இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டாண்டு வச்சுருந்தேன், அது எனக்கு சப்போர்ட் ஆகலை. பட் நான் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் நீங்கள் எல்லாம் சொல்கிறது என்னவோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து இப்போது மேம் எடுத்தாங்க, அது எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொன்னீங்க, ஓகே மாற்றிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கன்வீனியன்ட்டு எனக்கு ரொம்ப முக்கியம், உங்களுக்கு அது புரியுதா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? நம்ம ஒவ்வொன்றையும் முடிக்கணும் அப்படின்னா நான் கொடுத்துட்டே போயிட்டே இருந்தால் அது ஆகாது. நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நான் பார்த்து தான் கொடுக்கணும். சரிங்களா? இப்போது தான் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறேன், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். நம்ம இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணியிருக்கோம். அதாவது 2 நாள் வந்து வீடியோஸ் மேம் கொடுத்தாங்க. அது வந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி மேம் கொடுத்தது செட் ஆகலைன்னு சொல்லிட்டீங்க. அதனால் வந்து இந்த 4ஆம் தேதி வீடியோவிலேருந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி வீடியோவிலேருந்து நானே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன்னா, ஜிஎஸ் ரைடு இப்போ இங்கே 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 3 நாள் படிச்சிருப்போம்ல, உங்களுக்கு வீடியோஸ் வந்திருக்கோம்ல, அதையெல்லாம் ஒரு ரிவைஸ் கொடுத்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டினியூவாக வரப்போகிறேன். இப்போ நான் தான் இப்போ தான் பார்க்குறேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பிப்ரவரி 1ஆம் தேதி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கு. உங்களுக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்குன்னு போட்டு TNPSC Thilagam போட்டிங்கனாலே வரும். நீங்கள் ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் ஒர்க்கு TNPSCயில் கூட யூடியூப் ஃபாலோ பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதில் ஆர்டராக இருக்கும். அதில் உள்ளே போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன். இது இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி பிளான் முடிச்சுட்டு தனிவட்டியில் பார்ட் 1 ஜிஎஸ் ரைடில் வந்து ஒரு கிளாஸ். அதே மாதிரி பிப்ரவரி பிரித்தழுக சேர்த்தழுக அவுட் சோர்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். அப்போ அது முடிச்சுட்டு அதே மாதிரி ஜிஎஸ் ரைடில் ஒரு கிளாஸ் பார்த்துட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு இது, அதே மாதிரி இது முடிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா நீங்கள் முன்னாடியே போயிட்டுருப்பீங்க, நாங்கள் பின்னாடியே வந்து பிடிச்சிட முடியுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ இங்கே வந்து 3 நாளுக்கு தேவையான ரிவிஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் 4வது நாள் 5வது நாள் அப்படியே வீடியோ வந்து கண்டினியூவாக நான் கொடுத்துட்டே வருவேன். இங்கே பாருங்கள், அடுத்தது பிப்ரவரி 7ஆம் தேதி சாட்டர்டே நாளைக்கு இருக்குது பாருங்கள். நாளைக்கு வந்து நாங்கள் எங்கேயும் ஓடிட மாட்டோம். நாங்கள் எங்கே இருப்போம்? தமிழில் நகர நகர வரைக்கும் பார்த்துட்டு ஜிஎஸ்ல வந்து நான் பெண்டிங் கிளாஸஸ் ஆயிடுச்சு. இப்போ 2 நாள் பெண்டிங் கிளாஸஸ், அந்த கிளாஸஸ் வந்து நான் கொடுத்துட்ருப்பேன். அதே மாதிரி மேக்ஸில் வந்து இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு இப்போ வேண்டான்னு சொல்லியாச்சு, சரிங்களா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு இந்த மாதம், sorry, simple interest compound interest மட்டும் பிப்ரவரி மந்த்துக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம அதுக்கு அடுத்தது டைம் அண்ட் ஒர்க்கு இந்த மாதம் பார்க்கல, அது நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி வீடியோவில். அப்போது நம்ம வந்து இங்கே வரைக்கும் என்ன பண்ணியிருப்போம்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். நாளைக்கு பார்க்கும்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். டோட்டலாக எப்படி? ஸ்கூல் புக்கு, அரிஹண்ட் கைடில், அப்புறம் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷனில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க. நான் இப்போ 2 மாடல் நடத்தியிருக்கேன்னா அந்த மாடலை மட்டும் 20 ப்ரீவியஸ் இயர் கொஷின் சமயம் இப்போ நானாக கிளாஸே எடுத்து கொடுத்துருக்கேன், பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு மாடல் ஏதோ இருக்குது, அதை முடிச்சுட்டு அது சம்மந்தமான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோன்னா நாளைக்கு இது கம்ப்ளீட் ஆயிரும். நான் பெண்டிங் வச்ச வீடியோஸ் இதெல்லாம். அடுத்தது இங்கே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் டைம் இருக்குது, எனி பெண்டிங் ஒர்க் அப்படின்னு. ஞாயிற்றுக்கிழமை நான் எந்த வீடியோஸும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த இதில் ஏதாவது பெண்டிங் இருக்கிறத அப்படியே ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டு வாங்க, பின்தொடர்ந்து வாங்க, எங்கேயும் ஓடிட மாட்டோம். நம்ம எங்கே போயிட்டுருப்போம், அடுத்தது இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டே வருவோம். இங்கே வந்து சாட்டர்டே எனி பெண்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண தான் உங்களுக்கு டைமு. கை பிடிக்க முடியல, பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான் செவுத்துல, அதனால் நான் என்னால் சாட்டர்டே வந்து எனி பெண்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ண தான் உங்களுக்கும் டைமு. அதே மாதிரி சாட்டர்டே சண்டேல ஃபுல்லாக வந்து எனக்கும் ஹாலிடே உங்களுக்கும் ஹாலிடேங்க. அதாவது நான் உங்களுக்கு அடுத்தடுத்த நாளுக்கு தேவையான நோட்ஸ் தயார் பண்ணி வைக்கிறது இந்த நாளில் நான் பண்ணுவேன் சாட்டர்டே சண்டேல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் ஏற்கனவே கொடுத்த வீடியோஸில் ஏதாச்சும் இன்கம்ப்ளீட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாட்டர்டே சண்டேல கம்ப்ளீட் பண்ணுவீங்க, சரிங்களா? ஆக மொத்தம் நம்ம இந்த பிப்ரவரி மந்த் முடியும் போது நம்ம யூனிட் 5 அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணணும். தமிழில் யூனிட் 1 அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணணும். மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஒரு 2 டாபிக், அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பிளான்.
நம்ம பிளான் இதுதானே. தமிழில் வந்து இது யூனிட் 1 அவுட் சோர்ஸ் வீடியோ வந்து நான் கொடுப்பேங்க. அவுட் சோர்ஸ் வந்து அயர்சல் அகராதி நான் எடுத்துகிட்டு இருக்கேன், அதை நான் கொடுத்துருவேன், அப்படியே கண்டினியூவாக கொடுத்துட்டு வருவேன். அதே மாதிரி யூனிட் 5ல் school book plus out source raid. அப்போ simple interest, compound interest, time and work இந்த மாதத்துக்கு இல்லைங்க. இதுதான் நம்மளோட பிளானு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆர்டராக வீடியோ கொடுத்துட்டே வந்துகிட்டே இருக்கேன். நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்த வீடியோ நம்ம ஜிஎஸ் ரைடை பற்றி தான் இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி அடுத்த வீடியோ. இனிமேல் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து ப்ராப்பராக ரெகுலராக காலையில் 6 o'clock அப்படிங்கும்போது உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கும். சரிங்களா? எந்த டிலேவும் ஆகாது. சாரி ஃபார் 2 days வந்து கொஞ்சம் என்னால் சரியாக கொடுக்க முடியாததுக்கு சாரி. அதுவும் மேம் வச்சு கொடுத்தேன், அது உங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் அப்போ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணவங்க என்ன பண்ணணும், இப்படியே ஒன்று ஒன்றா வாங்க. 1ஆம் தேதி முடிங்க, 2ஆம் தேதி முடிங்க, 3ஆம் தேதி முடிங்க. நாங்கள் எங்கேயும் ஓடிடல. 4ஆம் தேதி 5ஆம் தேதி நாங்கள் பெண்டிங் வச்சுருக்குறோம். நாங்களும் வந்து அப்படியே போய் இங்கே போய் நின்றுட்டுருப்போம். ஏதாவது பெண்டிங் ஒர்க் முடிச்சு நீங்கள் இங்கே வந்து எட்டி பிடிச்சிடலாம். அப்படி இல்லைனாலும் நாங்கள் இங்கே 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 போய் இங்கே இங்கே போய் இங்கே 2 நாள் இருக்குது உங்களுக்கு பிரேக்கு. நாங்கள் இங்கே போயிட்டுருக்கும் போதே இங்கே 2 நாள் உங்களுக்கு பிரேக் இருக்குது. நாங்கள் இங்கே போயிட்டுருக்கும் போதே இங்கே ஒரு நாள் பிரேக் இருக்குது. ஓகே, நம்ம பிப்ரவரி மந்த் எண்டில் நம்ம எவ்வளோ வீடியோஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், அடுத்து எப்படி போகலாம் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களுக்கு இணங்க நான் வந்து மார்ச் மந்த் பிளான் கொடுப்பேன். சரிங்களா? நான் ஆஸ் யூஷுவல் நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதாவது திலகம் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த சிலபஸ் டோட்டல் சிலபஸ்க்கும் ஒரு பாயிண்ட் விடாமல் எடுத்து ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் கொடுத்துருப்பேன். அந்த பிளானை வந்து பேஸ் பண்ணி தான் எனக்கு வந்து டாபிக்ஸ் நான் எடுப்பேன். ஓகேங்களா? அது வந்து நான் என்னோடய ரெஃபரன்ஸ்க்காக வச்சுருக்கேன். அந்த பிளான் உங்களுக்கு எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம ரிவிஷன் அப்போ அந்த பிளான் படி தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டெஸ்ட்டு 200 கொஷின் நான் வந்து கொடுப்பேன். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? ஓகே, வீடியோ பேஸ்டாக தான் 200 கொஷின் கொடுப்பேன். அதுவும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி வீடியோ வந்து நீங்கள் எப்படின்ட்டு பார்க்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? இது சரியான நேரம். இப்போ ஒரு நாள் 2 நாள் பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம இங்கே இருக்கோம், பிப்ரவரியில் இருக்கோம் அப்படிங்கும்போது பிரச்சனை கிடையாது. நானும் கடகடன்னு என்னை அடுத்து ஆரம்பித்து ஒன் பை ஒன்னாக பொறுமையாக தான் கொடுப்பேன். ஏன்னா நான் ஒரு ஜிஎஸ் வீடியோ கொடுக்குறேன், நான் ஒரு தமிழ் வீடியோ கொடுக்குறேன், நான் ஒரு மேக்ஸ் வீடியோ கொடுக்குறேன்னா அதை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபால் ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களால அன்னைக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண முடியிற மாதிரி தான் நான் கொடுப்பேன். அதுவும் சொல்லிட்டேன். சரிங்களா? நான் வேகமாக பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கேன், உங்கள் வீடியோ பத்தாது அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் என்னோட நல்லா வச்சு ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நான் ஒன்று கொடுத்து அவங்க எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரக்குள்ள உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா இதை ஒரு ரிவைஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இதை ரிவைஸ் பண்ணுங்கள். இது எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இது பேஸ்டான ஒன்லைனர் அப்பப்போ நான் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணுறேன். Okay friends, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட பிளானு. அடுத்து வந்து ஜிஎஸ் ரைடை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா ஜிஎஸ் ரைடை பற்றி ஒரு பெருசாக ஒரு இன்ட்ரடக்ஷன் இல்லாமல் நான் ஆரம்பிச்சிட்டேன்.
அதை பற்றி நான் ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. Okay friends, thank you.